பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வணக்கத்தை தெரிவித்து, சகோதரர்களே, நேரம் குறைவாக இருப்பதால் பல நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு கேள்வியை கேட்டிருந்தீங்க. அதை ஒன்று மட்டும் சுருக்கமாக உங்களுக்கு பதிலை சொல்லிவிடுகின்றோம். என்று உங்களுக்கு தெரியும், Bharat Ratna doctor B R Ambedkar அவர்களுடைய ஜெயந்தியாக நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களால் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி இன்று தன்னுடைய அறுபத்தி ஏழாயிரம் பூத்துக்களிலும் கூட அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகைப்படத்திற்கு மரியாதை செய்து அனைத்து இடத்திலும் கூட நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக மக்களுடன் அமர்ந்து மதிய உணவு, அதே போல் குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், அதே போன்று பல நிகழ்வுகள் தமிழகம் முழுவதுமே நடந்திருக்கிறது. ஆனால் நமக்கு தெரியும், தமிழகத்தை பொறுத்தவரை அம்பேத்கர் அவருடைய பெயரை வைத்து சில கட்சிகள் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கொள்கைக்கு நேர் எதிராக அந்த கட்சிகள் இருக்கிறது. அவருடைய சித்தாந்தம் என்ன சொல்லியிருக்கின்றாரோ அதற்கும் நேர் எதிராக இந்த கட்சி கட்சிகள் இருக்கிறது. அம்பேத்கர் அவருடைய பெயரை மட்டும் வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய கட்சிகளாக தமிழகத்திலே சில கட்சிகள் உருமாறி கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரே நோக்கம் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கையை தமிழகம் முழுவதும் குறிப்பாக அனைத்து மக்களுக்கும் கூட நேரடியாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த வருடம் எங்களுடைய அம்பேத்கர் ஜெயந்தி அன்று கட்சியினுடைய நிகழ்வுகள் மிக தீவிரமாக அடிப்படை அளவிலே அனைத்து பூத் அளவிலே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நமக்கு தெரியும், இந்த வருடம் தமிழகம் முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சத்திற்கு மேலே அச்சிடப்பட்ட பேம்ப்ளெட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். அது என்னவென்றால், அம்பேத்கர் அவருடைய அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்விலே சம்பந்தப்பட்ட ஐந்து முக்கியமான இடங்கள். அவர் பிறந்த மத்திய பிரதேசிலே மாவாக இருக்கலாம், படித்த லண்டனாக இருக்கலாம், அரசியல் செய்த டெல்லியாக இருக்கலாம், குறிப்பாக அவர் ஏரோநடி சேர்ந்த பின்பு உடல் தகனம் செய்த மும்பையாக இருக்கலாம், புத்த மதத்திற்கு தழுவிய நாக்பூராக இருக்கலாம். இந்த ஐந்து இடத்தையும் கூட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள், நம்முடைய பிரதம மந்திரிகள் அதை எடுத்து அதை மக்கள் மண்டபமாக மாற்றி அதை பஞ்சஸ்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்து முக்கிய இடமாக அதை மாற்றியிருக்கின்றோம். குறிப்பாக பாரத பிரதமர் நம்முடைய ஆற்றல் மிகு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் லண்டனிலே அம்பேத்கர் அவர்கள் படித்த இடத்தை ஒரு தேர்டு பார்ட்டியிட்டிருந்து வாங்கி அதை இன்று மக்கள் சொத்தாக மாற்றியிருக்கின்றோம். அதே தான் மும்பையிலே, அதே தான் நாக்பூரிலே, அதே போல் மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் அவர்கள் பிறந்த இடத்தை கூட அரசு அரசு கையகப்படுத்தி அதையும் கூட மக்கள் மண்டபமாக மாற்றியிருக்கின்றோம். தொடர்ந்து இதை போன்ற நிகழ்வுகள் அனைத்தும் கூட அம்பேத்கருடைய வாழ்க்கை எதற்காக வாழ்ந்திருக்கின்றாரோ அதனுடைய உண்மையான சித்தாந்த வாரிசாக பாரதிய ஜனதா கட்சி இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சித்தாந்த வாரிசு சொன்ன அனைத்தையும் கூட அடிப்படையிலே செய்யக்கூடிய ஒரு கட்சியாக மாறியிருக்கிறது. இன்று சென்னையிலே நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களுடைய திருவுருவத்திற்கு மாலை அணிவிக்க நடந்த அந்த நிகழ்ச்சி, குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி அங்கிருந்த கூடியிருந்தக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், ஏன்னா அரசியல் எப்பவுமே எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. யாரோ சில த தலைவர்கள் தவறாக வழிநடத்துகின்றார்கள் என்பதற்காக தொண்டர்கள் மீது எப்போதும் கூட காழ்ப்புணர்ச்சி எங்களுக்கு கிடையாது. தவறான வழிகாட்டுதலின் மீது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இங்கே வரக்கூடாது, இங்கே வந்து மாலை அணிவிக்கக்கூடாது என்று. ஏனென்றால் அந்த தொண்டர்களுக்கு இத்தனை காலமாக அவருடைய தலைவர்கள் செய்த போதனை என்னவென்றால், இவரை வைத்துத்தான் நாம் அரசியல் பிழைப்பு நடத்த வேண்டும் என்று போதனை செய்து அரசியல் நடத்தி கொண்டிருந்தார்கள். எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கை அடிப்படையிலே வாழ ஆரம்பித்து இத்தனை காலமாக, குறிப்பாக சமூக நீதி, சமநீதி அனைத்தும் கூட நம்முடைய கேபினட்டிலிருந்து நம்முடைய மத்திய அரசு செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்திலும் கூட அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சித்தாந்தம் எல்லா இடத்திலும் வெளிப்படையாக வெளிச்சமாக மக்களுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது. ஆனால் எனக்கு தெரியும், வருகின்ற காலத்தில் தலைவர்களை திருத்துவது கடினம் என்று நான் நினைக்கின்றேன். அது ரொம்ப கஷ்டம், ஏனென்றால் ரொம்ப ஊறி போய் விட்டார்கள். ஆனால் தொண்டர்கள் நிச்சயமாக அந்தந்த கட்சியினுடைய தொண்டர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நம்முடைய சித்தாந்தத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தெரியும், உண்மையான சித்தாந்த அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதனால தான் அதை போன்ற கட்சிகளிலிருந்து கூட தலைவர்கள், தொண்டர்கள் எங்குகிட்டு இருக்காங்க. தடா பெரியசாமி அண்ணன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மிக முக்கிய தலைவராக இருந்தவர், இன்று அந்த சித்தாந்தம் உண்மையாக பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்ம பக்கம் இருக்கார். அதே போல் தமிழகம் முழுவதுமே அந்தந்த கட்சியில் இருந்த பெரிய தலைவர்கள் நம்ம பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா சித்தாந்த அடிப்படையிலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கட்சியினுடைய தொண்டர்களும் கூட, குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் வந்து ஐக்கியமாகக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை, அதுவும் கூட பக்கத்தில் தான் இருக்கிறது. அதனால் தலைவர்களை பற்றி நான் பேச விரும்பவில்லை. அந்த பொய்யான சித்தாந்தத்தை நம்பிக்கொண்டு தொண்டர்களை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய தலைவர்களை பற்றி மதிப்பளித்து நான் பேச விரும்பவும் இல்லை. அந்த தொண்டர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியை உணர்ந்து எங்கள் பக்கம் வர வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சித்தாந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இணைய வேண்டும் என்று இந்த நன்னாளிலே ஏப்ரல் பதினாலாம் தேதி நான் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். என்றால் வன்முறைக்கு வன்முறை எப்பொழுதும் தீர்வு கிடையாது. உலகத்திலே பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, பத்தொம்போது கோடிக்கு மேலே உறுப்பினர் இருக்கக்கூடிய கட்சி, வன்முறை எப்பொழுதும் கூட நம்பாத ஒரு கட்சி, வன்முறைக்கு வன்முறை தீர்வு இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு போதித்தது அன்பு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு போதித்தது நல்ல ஒரு சித்தாந்தம். அந்த அடிப்படையில் தான் இந்த கட்சி நடக்கும். எங்கள் மீது தாக்குதல் நடத்தினாலும் கூட அந்த தாக்குதலை எதிர்கொண்டு ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுவதற்கும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அன்பு அடிப்படையிலே நம்மை புரிந்து கொண்டு மாற்று கட்சியிலே பொய்யாக சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you.
இல்ல, புகார் கொடுத்துருக்கீங்களா இந்த தாக்குதல் தொடர்பா?
வழிகாட்டுதல் நீங்க சொல்லியிருக்கீங்க, திருமாவளவன் வழிகாட்டுதல் படி நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
நான் இங்கே நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கண்ணா.
இல்ல, கத்தியடிலாம் வேற கீழே கீழே கிழிச்சு போட்டிருக்கிறாங்க.
அதாவது அதாவது அண்ணா
அன்னைக்கு நடந்திருக்கு. அஹ் தொண்டர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அஹ் ரெண்டு ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டு. அவங்க இருக்கும்போது கூட கத்தி வச்சுலாம் கூட இது பண்ண வச்சுன்னு சொல்றாங்க.
இல்லை, அது வந்து இன்றைக்கி நீங்கள் மீடியா நண்பர்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க, வீடியோவில் எல்லாமே பார்த்தீங்க. அதனால தான் அதை நான் கௌரவப்படுத்த விரும்பவில்லை. அந்த தலைவர் வந்தார், பேசினார், கௌரவப்படுத்த விரும்பலை. அதாவது அம்பேத்கர் ஐயா அவர்கள் என்னெல்லாம் பேசினாங்களோ அதற்கு எதிராக இன்று அந்த கட்சி நடந்திருக்கிறது. கத்தி கத்தியை கொண்டு வந்து மிரட்டி, இங்கே யார் வந்து மாலை போடக்கூடாது, நாங்கள் யார் சின்ன பசங்க எல்லாம் காலேஜிலேருந்து ஸ்கூல்லேருந்து அந்த சின்ன பசங்களை தூண்டி விட்டு உண்மையான சித்தாந்தத்தை சொல்லிக் கொடுக்காம அவங்கள கொண்டு வந்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அங்கெல்லாம் திருப்பி அடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க. அது ரத்த கலர பூமியாக மாறி இருக்கும். இந்த அடிப்படை சித்தாந்தமே அன்பு, அரண், தேசம், தேசத்தினுடைய நலன், இதுதான் இந்த சித்தாந்தம் தான் ஒரு ஒரு தொண்டனையும் கூட கைடிங் ஃபோர்ஸாக இருக்கிறது. அதான் ஏற்கனவே சொன்னேன், வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது. அதே வன்முறையை நாம கையில் எடுத்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலை இது. அது வன்முறைக்கு வன்முறை தீர்வல்ல. காவல்துறை அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள், அது துரதிருஷ்டவசம். இது காவல்துறை கொடுத்த நேரத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அங்கே மாலை அணிவிக்க சென்றிருந்தார்கள். அப்படி இருந்து காவல்துறை எதற்காக கையை கட்டிக்கொண்டு மௌனமாக இருந்தார்கள் என்பது கேள்விக்குறி. ஸோ யாரெல்லாம் அடிபட்டிருக்கோ நிச்சயமாக அவங்க காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்துட்டாங்க. சட்டப்பூர்வமாக நடவடிக்கைகள் நிச்சயமாக வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பட் நான் சொல்கிறது லார்ஜர் கான்செப்ட். அதாவது வன்முறையை வச்சுக்கிட்டு அந்த என்னது நம்ம குட்டீஸ்ன்னு சொல்கிறாங்களே, அவங்க அந்த கட்சி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சிறுத்தை குட்டீஸ் அப்படின்னு. இதெல்லாம் இதெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்லாம் விருப்பமே படமாட்டார். இதெல்லாம் விருப்பப்பட மாட்டார். இந்த சித்தாந்தம் என்பது ஒரு அன்பு கலந்த ஒரு சித்தாந்தம், அன்பு கலந்த ஒரு சித்தாந்தம். அவருடைய போதனையை வந்து அன்பு, வயலன்ஸ் எடுக்கிறதெல்லாம் நிச்சயமாக அம்பேத்கர் ஐயா அவர்கள் எங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ அவரே இது விரும்ப மாட்டார். எங்களுடைய அந்த எட்டு வருட ஆட்சியை பார்த்தீங்கன்னா குறிப்பாக குறிப்பாக எஸ்சி மக்களுக்கு எத்தனை பெரிய முக்கியத்துவம், பிரதிநிதித்துவம் குடியரசுத் தலைவர் அவர்கள் ஆரம்பித்து கேபினட் மந்திரியில் ஆரம்பித்து குறிப்பாக மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை வச்சு பாருங்க. இதை வைத்து பார்க்கும்போதே தெரியும், சும்மா பேசிக்கிட்டு மைக் கையில் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு எத்தனை காலம் அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள். அதனால் அவர்கள் வன்முறை செய்கின்றார்கள் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எப்பொழுதும் வன்முறையின் பக்கம் செல்ல மாட்டார்கள்.
திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் ஆளுநரோட தேநீர் அழைப்பை அழைப்பை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆளுநருக்கு டீ செலவு மிச்சம், அது மக்கள் வரிப்பணம் தான், அது மக்களுடைய வரிப்பணம் தான். மக்கள் வரிப்பணம் கொஞ்சம் சேவ் ஆகுது. அதாவது இவங்க புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்தை, என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆளுநர் என்பது கட்சியெல்லாம் தாண்டி கட்சியெல்லாம் தாண்டி தமிழக மக்கள், இந்திய மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கின்றார்.
இல்ல, வீட்டு
ஆளுநர் வந்து டீக்கு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது இத்தனை காலமாக அது ஒரு மரபு. எல்லாரும் போகிறோம், ஆளுநரை வாழ்த்துறோம். இதே ஆளுநர் கடந்த முறை சட்டப்பேரவை கூடிய பொழுது திமுக அச்சடித்து கொடுத்ததை அப்படியே படித்தார். அதை நானும் எதிர்த்தேன். ஆளுநருக்கு எதிராக கடுமையாக நான் சாடி இருந்தேன் ஒரு அறிக்கை மூலமாக. ஆளுநர் எதுக்கு அப்படி படிக்கிறார்? அப்படியே எழுதி கொடுத்ததில் கிளிப்பிள்ளை மாதிரி ஆளுநர் படித்தார். ஏன்னா மாண்பு கருதி ஒரு கேபினட் ஒரு நோட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாண்புக்காக ஆளுநர், அந்த ஆளுநர் அந்த நோட்டில் என்ன இருந்துச்சு? ஆளுநர் உரையில் நீட்டை வந்து நாங்கள் எடுப்போம் அப்படின்னு ஆளுநர் படித்தார். ஏன் தமிழ்நாட்டினுடைய கேபினட் எழுதி கொடுத்த உரையை மாற்றி வாசிக்க கூடாது என்கின்ற மாண்பு. அப்ப மாண்பு இருந்துச்சு, இப்ப ஆளுநருக்கு மாண்பு இல்லையா? எத்தனை காலத்துக்கு தமிழக மக்களுடைய காதுல திமுக காரங்க பூ சுத்திக்கிட்டு இருப்பாங்க? சரி, ஆளுநர் உங்களுக்கு இன்விடேஷன் எப்போ கொடுத்தாங்க? இன்விடேஷன் கொடுத்து நாலு நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் உங்களுக்கு மொழிப்பு மொழிப்பு வந்துச்சா நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு? இன்விடேஷன் வந்த அன்னைக்கு ஏன் சொல்லலை? அனைத்தையும் கூட அரசியலாக செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்சி கிளம்பி இருக்கிறது, குறிப்பாக திமுக. அதிலும் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் அப்பப்போ மறந்து விடுகின்றார். தமிழக மக்களுக்கான முதலமைச்சரோ தவிர திமுகவினுடைய உறுப்பினர்களுக்கு அவர் முதலமைச்சர் அல்ல. அது அப்பப்போ ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. உங்களை வந்து மு க ஸ்டாலின் ஆளுநர் டீக்கு வர சொல்ல, ஆளுநர் டீக்கு வர சொல்றது தமிழக முதலமைச்சராக, தமிழக முதலமைச்சராக எல்லாருடைய பிரதிநிதியாக. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் வந்திருக்க வேண்டும். வந்திருப்பது அவர்களுடைய கடமை, அது ஒரு மரபு. இந்த மாண்புன்னெலாம் பொய் சொல்றாங்க. ஆளுநர் வந்து பதினோரு பில்லுமே திருப்பி அனுப்பியிருக்கார், அதற்கான காரணத்தை சொல்லியிருக்கார். அதையே ரிலீஸ் பண்ணிட்டு ஒயிட் பேப்பரா ஆளுநர் என்ன நோட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காரு, ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேறீங்க? ஆளுநர்கிட்ட எதுவுமே பெண்டிங் இல்லை, எல்லாமே திரும்ப உங்ககிட்ட பெண்டிங் இருக்கு. அவர் கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன பதிலே சொல்லல, அது ஏன்?
நீட் நீட்டுன்ற ஒரு விவாதத்தை தான் அவங்க கையில் எடுக்கிறாங்க.
அது ஏன்? ஏங்க, நீட்டுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கு முன்னாடி எல்லா இடத்துலையுமே ஊர்ஜிதம் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதில் ஆளுநரை வைத்து எதற்காக இவர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க? அது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்த விஷயம். இதை தமிழக மக்களே நம்பல. நீட்டுக்காக ஆளுநரை நாங்கள் வந்து போக மாட்டோம், மாண்பை வந்து குலைத்து விட்டார்கள் என்று. இதுவும் ஒரு டிராமா. இன்று தமிழகத்திலே நடந்திருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அரசியல் காரணங்களுக்காக இதை புறக்கணித்திருக்கின்றார்கள். இதை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள்.
இப்ப டீ செலவு மிச்சம் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையா நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா இந்தியாவிலேயே இது ஒரு முதல் முறை ஒரு ஆளுநருடைய தேநீர் விருந்தை ஒரு மாநில அரசு புறக்கணிப்பது அப்படின்னு இது ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியுமா?
ஆளுங்கட்சி.
ஒட்டுமொத்தமா ஒரு எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய விஷயமா தான் இன்னைக்கு அவங்க கையில் எடுத்திருக்காங்க.
அதிமுக போகுது, நாங்கள் போகிறோம், வேறு கட்சிகள்லாம் போகுது. இவர்கள் என்ன ஆளுநருடைய டீக்கு வந்து வராதனால இது வந்து என்ன, இந்தியாவில் என்ன கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் வரப்போகுதா? இந்தியாவில் வந்து நாளைக்கு வந்து புது எலெக்ஷன் வந்து ஆட்சி மாறப்போகுதா? இந்தியாவில் சிவில் வார் வரப்போகுதா?
இது வரைக்கும் இருந்த ஒரு
நாளைக்கு காலையில் இந்த ஆட்சி அப்படியே தான் நடக்கும். இன்னைக்கு கவர்னர் எப்படி இருந்தாரோ நாளை காலையிலேயே அப்படியே தான் இருப்பார். இன்னைக்கு மோடிஜி எப்படி இருந்தாரோ நாளை காலையில் மோடிஜி அப்படி தான் இருப்பார். அதனால் இவங்க ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் சொல்லணும். இதே போன்ற விஷயங்கள்ல அவங்களால எதுவுமே மாற்ற முடியாதுங்கண்ணா. இப்போ அவங்க அதை புறக்கணிப்பில் என்ன சொல்ல வர்றாங்க, என்ன என்ன பாயிண்ட்டு? ஆளுநர் உரையில் இவங்க எழுதி கொடுத்தது எல்லாம் தப்பு தப்பான விஷயத்தையெல்லாம் ஆளுநர் படித்தார். அந்த அறிக்கையில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம், எல்லாம் ஆளுநர் படிச்சிருக்கவே கூடாதுன்னு. ஆனால் ஆளுநர் தரப்பில் என்ன சொன்னாங்க, அது மாண்பு, கேபினெட்டில் என்ன கொடுக்குறாங்களோ அந்த நோட்டை மட்டும்தான் ஆளுநர் படிக்கணும், ஆளுநருடைய சொந்த கருத்தை பா படிப்பது மாண்பு இல்லைனார். அன்னைக்கு மாண்பு இருந்துச்சு, இன்னைக்கு மாண்பு இல்லைன்னு சொல்றது எப்படி தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அல்லது ஒரு மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் தான் எப்படி ஏற்றுக்குவீங்க? அது இரட்டை வேடம் தானே, அது இரட்டை வேடம் தானே. ஒரு மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் இந்த மாண்புங்கிற வார்த்தையே ஒரு இரட்டை வேடம் தானா? இல்லை, இந்த மாண்புங்கிற வார்த்தை இரட்டை வேடம். நீங்கள் வேற சொல்லுங்கண்ணா, வேற சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். நீட்டுக்காக நாங்கள் வரல, அது ஒரு டிபேட்டபிள் பாயிண்ட், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். மாண்புங்கிற வார்த்தையை அது ரொம்ப சாதாரண வார்த்தை இல்லை. மாண்பை குலைத்து விட்டார் அதனால் வரமாட்டேன்னு சொல்றது கவர்னர் மேலே தேவையில்லாத பழியை போடுறாங்க. சரி, கவர்னர் அந்த உரையை படிக்கல அப்படின்னா அவங்க இங்கே சொல்கிற மாண்பை ஏற்றுக்கல. எவ்வளோ கோஆபரேட்டிவாக இருக்கார். சரி, இதே கவர்னர் பல மேடையில் முதலமைச்சரை புகழ்ந்து பேசியிருக்கார், நீங்களும் பார்த்துருக்கீங்க, நாமளும் கேட்டிருக்கோம். அப்போ மாண்பு இல்லையா? அதனால் முதலமைச்சர் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே கருத்து. முன்னுதாரணமாக கட்சியில் யாரோ ரெண்டு பேர் சொல்கிறாங்க, கட்சியில் சொல்லாமல் இருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு முக்கியமான கருத்து. நீங்கள் அங்கே வாங்கினா லேட் ஆயிடுச்சு, கோச்சுக்காதீங்க. Thank you. வாங்க.